ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து Pooja Hegde அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, நான் இப்போ வந்து ரெண்டு தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து ஜனநாயகனும் ஒன்று. ஸோ ஜனநாயகன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நான் அந்த படத்தோட ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ தளபதி கூட கடைசி படம் இது. ஸோ அவரோட லாஸ்ட் ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவர் கூட நடிக்கவே. ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்ட்டான ஜோனில் வந்து அவர் வச்சுருப்பார். ஸோ காமன் கூலான ஒரு பர்சன் கூட தான் ஒரு பெரிய ஸ்டார் அப்படிங்கிறத என்றைக்குமே எந்த இடத்துலையுமே காட்டினது கிடையாது. ஸோ அவர் கூட நடிக்கிறது வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அவரோட படம் வந்து கடைசி படம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அவரை வந்து எப்போ மீட் பண்ணுவோம், எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆடியோ லான்ச்சில் மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க பேசுனதில் கன்ஃபார்மாக தெரியுது JanaNayagan படத்துக்கு ஆடியோ லான்ச் இருக்குது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா லியோக்கும் இல்லை, கோட்டுக்கும் இல்லை. ஸோ அதனால் ஜனநாயகனுக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ கன்ஃபார்மாக ஆடியோ லான்ச் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த நியூஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதுவும் மலேசியாவில் வச்சு ஆடியோ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பஸ் போயிட்டு இருக்குது. இப்போவும் அது வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மலேசியாவில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எப்படியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ லான்ச் இருந்தால் வேறு லெவல் சம்பவம் தான். ஸோ அது ஒரு தனி சம்பவமாகவே இருக்கும். தளபதியோட ஆடியோ லான்ச் அப்படின்னாலே வேறு லெவலில் இருக்கும். அது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அது மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் திங் தான். ஸோ அது வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. ஸோ மாநாடுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட சுற்றுப்பயணம் இருக்கும். ஸோ இதையும் தாண்டி வந்து ஆடியோ லான்ச் வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் தளபதி நினச்சாருன்னா அவர் பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் JanaNayagan படத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் இருக்கும் அப்படிங்கிறது. இவங்க ரெண்டு பேரோட காம்போவில் இந்த படம் வருது. ஸோ ரெண்டாவது படம். ஸோ கண்டிப்பாக வந்து டான்ஸ் பொழந்து கட்டியிருப்பாங்க. நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது இவங்க ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை பொறுத்து. ஸோ எப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜனநாயகங்காக மோஸ்ட் வெயிட்டிங் பொங்கல் ரிலீஸ் அப்போ. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.